தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் நாளை கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ள நிலையில் நாளை நண்பகல் பனிரண்டு மணி வரை மூலவரான முருகனை தரிசிக்க பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது. பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகம் மும்முரமாக செய்து வருகிறது. அந்த வகையில் மூலவர் முருகனை தரிசிக்க வழங்கப்பட்ட அனுமதி நாளை நண்பகல் பனிரண்டு மணி வரை நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்கள் மூலவர் அருகே இருக்கக்கூடிய சண்முக பெருமானை மட்டும் வழிபடுவதற்கு கோயில் நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது.
வந்தவாசியில் நடைபெற்ற விதை திருவிழாவில் ஏராளமான விவசாயிகள் ஆர்வமாக கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் இரண்டாம் ஆண்டு விதை திருவிழா வந்தவாசி அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த விதை திருவிழாவில் பாரம்பரியமிக்க அரிசி வகைகள், பனை ஓலைகளால் செய்யப்பட்ட பொருட்கள், தாவர விதை வகைகள், மூலிகை பொருட்கள், நெல் வகைகள் உள்ளிட்ட பல்வேறு இயற்கை பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இதில் வந்தவாசியை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் இருந்தும் ஏராளமான விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.